Hello friends, welcome to Divya Creation. இன்றைக்கி நம்ம யூடியூப் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க.
ஹாய், இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரெண்டு விதமான ரெசிபி நம்ம பார்க்க போகிறோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் ரொம்ப ஈஸியான டிப்ஸ் இருக்கும். இது பிகினர்ஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம வந்து ஒரு கூட்டு ரெசிபி தாங்க பண்ண போகிறோம். அதாவது chow chow காய் வச்சு ஒரு கூட்டு ரெசிபி. அதுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, கடலைப்பருப்பு, ஒரு பெரிய வெங்காயம், கருவேப்பிலை, மல்லி, ஒரு பச்சை மிளகாய், தென் ஒரு பெரிய வெங்காயம் போட்டிருக்கேன். நல்லா பரட்டி எடுத்துக்கோங்க. பச்சை மிளகா கூடுதலாக வேணும்னா நீ ரெண்டு கூட போட்டுக்கோங்க. மஞ்சள் தூள் போட்டுட்டு நான் chow chow காயை இந்த மாதிரி குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேங்க. அதையே நல்லா போட்டுட்டு லைட்டாக உப்பு சேர்த்துட்டு கொஞ்சம் வதக்கி எடுத்துக்கோங்க. நல்லா வதக்குனிங்கன்னா வந்து ரொம்ப தண்ணி ஊற்ற தேவையில்லைங்க. சீக்கிரமாக வந்து உங்களுக்கு காய் வெந்துடும். அதனால் நல்லா முடிஞ்ச அளவு இந்த மாதிரி எண்ணெயிலேயே வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் அளவு நம்ம காயை நல்லா பரட்டி விட்டுக்கலாம். பரட்டி விட்டுட்டு ஒரு அரை டம்ளர் அளவு தண்ணி ஊற்றுனீங்கன்னா போதுங்க. அதாவது இந்த காய் முங்குற அளவு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். லைட்டாக மஞ்சள் தூள் போட்டிருக்கோம். இது வந்து நல்லா வெந்து வரும்போது நம்மளுக்கு நல்ல பக்குவத்துக்கு வந்துடும். இதை மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாங்க. அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆயிரும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பட் இந்த கூட்டு வந்து நார்மலாக வந்து நம்மளுக்கு குழம்பே தேவையில்லைங்க. அப்படியே வெறுமனே பிணைஞ்சு சாப்பிட்லாம். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்ததாக வந்து நம்ம சாம்பார் ரெசிபி, அதாவது முருங்கைக்காய் சாம்பார் வந்து குக்கரில் இல்லாமல் நம்ம வடக்கல்லையே கல்யாண வீட்டு சாம்பார் ஸ்டைலில் எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. இதுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, வெந்தயம் ஒரு முக்கால் டீஸ்பூன் போட்டிருக்கேன். சின்ன வெங்காயம் ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி சின்ன வெங்காயம், ஒரு ரெண்டு பச்சை மிளகாய், ஒரே ஒரு தக்காளி எடுத்துக்கோங்க. நல்லா பரட்டிக்கலாங்க. வெங்காயம் நல்லா வந்து கண்ணாடி பக்குவம் வரணும். அந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் தான் நீங்கள் தக்காளி போடணும். கருவேப்பிலை மல்லி போட்டு நல்லா பரட்டி எடுத்துக்கோங்க. மல்லி போட்டிங்கனாவே உங்களுக்கு சாம்பாரோட மணம் வந்து எண்ணெயில் கொத்தமல்லி வந்து நல்லா வேகும்போது உங்களுக்கு வந்து சாம்பாரோட டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இப்போ நான் முருங்கைக்காயும் உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேங்க. உங்ககிட்ட என்ன வெஜிடபிள்ஸ் இருக்கோ, அதாவது கத்திரிக்காய் இல்லை முள்ளங்கி, இந்த மாதிரி எது வேணால் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் அளவு மிளகாய் தூள். நான் வந்து ரெண்டு பச்சை மிளகாய் தான் போட்டிருந்தேன், அதனால மிளகாய் தூள் ஆட் பண்ணுறேன். பச்சை மிளகாய் நிறைய போட்டிங்கன்னா மிளகாய் தூளை நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவு மல்லித்தூள், ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவு சாம்பார் தூள் போட்டு கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டு நல்லா பரட்டி எடுத்துக்கோங்க. லைட்டாக உப்பு சேர்த்துக்கோங்க காய் வதங்கிறதுக்கு. அப்போ தான் வந்துட்டு உங்களுக்கு சாம்பார் வந்து நல்லா சீக்கிரமாக வேகும். இல்லை காய் வந்து நீங்கள் தண்ணி ஊ தண்ணி முன்னாடியே ஊற்றிட்டிங்கன்னா காயில் வந்து வேகாது, கொஞ்சம் லேட் ஆகும். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நான் வந்து பருப்பு ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சு எடுத்திருக்கேங்க. அந்த பருப்பை இதில் ஊற்றிடலாம். ஊற்றிட்டு ஒரு பத்து நிமிஷம் வந்து அப்படியே கொதிக்க வச்சிங்கன்னா பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிருங்க. வேறு எதுவுமே சேர்த்த வேண்டாம், நீங்கள் தேங்காய் எதுவுமே சேர்த்த வேண்டாம். நல்லா தண்ணி சாம்பார் மாதிரி சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.